தவணைங்கிறது மாதம் நீங்கள் ஒரு 5000லேருந்து 50,000 வரைக்கும் எவ்வளோ வேணால் கட்டலாம். 1 இயர் பத்தலைன்னா இன்னொரு வருஷம் சேர்த்து தரோம். அந்த அளவுக்கு 1 வீக்கில் உடனடியே கரை பண்ணிக்கிறாங்க.
ஓகே, இது நல்ல ஆப்ஷனா இருக்கேங்க.
லோ பட்ஜெட்டுங்காட்டிக்கு உங்களுக்கு இங்கே வந்து 2.5 சென்ட் 5.5 லட்ச ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம மேட்டுப்பாளையம் சிறுமுகையிலேருந்து சத்தியமங்கலம் போகிற அந்த மெயின் ரோடுங்க. ஹாய் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற சைட் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மா ப்ரொமோட்டாஸோட புத்தம் புதிய படைப்பு வர்ஷா கார்டன். இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு கூட இல்லை, லோ பட்ஜெட்டில் யார் யாரெல்லாம் இடம் கேட்டிங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பரான லேஅவுட்டுங்க. கிட்டத்தட்ட 25 ஏக்கர் பரப்பளவில் 300 பிளாட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா இங்கே பக்கத்தில் ஒரு சென்ட்டே பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு 2.5 சென்ட் சைட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 5.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. Because ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. முக்கியமாக இந்த 5.5 லட்சமும் நீங்கள் முழுமையாக கையில் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லா தரப்பு மக்களுமே ஒரு இடம் வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்தால் அதுக்கு 100% ஒரு ஆப்டான லேஅவுட் வர்ஷா கார்டனுங்க. ஏன்னா 2.5 சென்ட் இடமே உங்களுக்கு 5.5 லட்சத்துக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு முழுமையாக கையில் இல்லை அப்படின்னா உங்களுக்காகவே மாத தவணை முறையில் கொடுத்துட்ருக்காங்க. 1 லட்ச ரூபாய் உங்கள் கையில் இருக்கா, இவங்கக்கிட்ட கொடுத்து அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம், நம்மளோட இடத்த செலக்ட் பண்ணிக்கலாம். மறுபடியும் உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் டைம் இருக்குது. மாதம் மாதம் 5000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ நீங்கள் மாதம் மாதம் கட்டிக்கலாம். வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே அந்த 2.5 சென்ட் இடத்துல உங்களுக்கு வீடாகவே 16 லட்ச ரூபாய் பட்ஜெட்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு 5 லட்ச ரூபா மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு மீதி 10 லட்ச ரூபாய்க்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்களாம். ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? பர்ஃபெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, உடனே வீடு கட்டணும் அப்படின்னாலுமே சரியான இடம். ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய ரெசிடென்ஷியல் பிளாக்ஸ் இருக்குது, இங்கே மக்கள்லாம் குடியிருந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று on road property, exact location Varsha garden அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம் சிறுமுகையிலேருந்து சத்தியமங்கலம் போகிற அந்த மெயின் ரோடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன்புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே நம்ம சைட்டை வந்து நீங்கள் பஸ் ஸ்டாப்லேருந்தே பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் கொடுத்துருக்காங்க. வணக்கம். நம்ம மேட்டுப்பாளையம் சிறுமுகை பக்கத்தில் பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வந்து லேண்ட் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இப்போ வீடு கட்டுறதுக்கும் இந்த ஏரியாலேயே கம்மி பட்ஜெட் பரபரப்பான புக்கிங் போயிட்டு இருக்கக்கூடியதுங்க. எஸ், வர்ஷா கார்டன்ல தான் இருக்கும். இந்த சைட் பத்தின இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக ரமேஷ்னா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்னா. நீங்க சொல்லுங்க, இந்த சைட் பொறுத்த வரைக்கும் எப்படி 2.5 சென்ட்டே வந்து 5.5 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் சத்தியமங்கலம் மெயின் ரோட் பேஸ்ல வேற இருக்கு.
ஆமாங்க.
சைட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் அண்ட் எப்படி இவ்வளவு கம்மியா கொடுக்க முடியுது?
கரெக்டாக நீங்கள் சிறுமுகையிலேருந்து 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அம்மன் புதூருங்கிற பஸ் ஸ்டாப்புங்க.
ஓகே
இந்த அம்மன் புதூருங்கிறது பெரிய ஊருங்க ஆக்சுவலி. அந்த ஊர் ஒட்டியே பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே நம்மளுக்கு சைட்டு.
ஓகே
ஒரு காடு தள்ளி, அதாவது மெயின் ரோடு பார்த்தாவே விசிபிளாகவே தெரியும் உங்களுக்கு.
ஓகே
இங்கே வந்து 2.5 சென்ட்டு 5.5 லட்ச ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்னு நினைக்கலாம், ஆனால் இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும். ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த ரேட்டில் ஓப்பனிங்கிறதுனால கொடுத்துட்டு இருக்கிறோம்.
okay okay
இதுவே வீடெல்லாம் ஆயிடுச்சுன்னா இங்கே இப்போ நாங்கள் வித்துட்டு இருக்கும் போதே ரைஸ் பண்ணி விட்டுருவோம் ரேட்டு.
ஓகேண்ணா.
ஒரு 1 இயருங்கும் போது இது அப்படியே டபுள் ஆகிடுங்க.
ஓகே ஓகே
அதனால் தாராளமாக வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்குது. படப்படன்னு புக் ஆகுது சைட்டு, உடனே கிரையும் ஆகுது.
ஓகே
ஒரு 20 சைட் பக்கம் கிரையுமே கொடுத்துட்டோம் நாங்கள்.
ஓகே.
கல் நட நடவே இங்கே வந்து எல்லாம் கிரையம் ஆன் ஸ்பாட் கிரையத்துக்கு வராங்க.
ம் ம் சரிங்க.
முடியாதவங்க தவணைக்கும் பண்ணுறாங்க.
ஓகே, தவணை அது எப்படிண்ணா ப்ரொசீஜர்?
எல்லாம் தவணைங்கிறது மாதம் நீங்கள் ஒரு 5000லேருந்து 50,000 வரைக்கும் எவ்வளோ வேணால் கட்டலாம், உங்கள் வசதியை பொறுத்து.
ஓகே.
இவ்வளோதான் நாங்கள் கணக்கெல்லாம் வைக்கல.
சரிங்கண்ணா.
மொத்தமாக ஒரு வருஷம் டைம் தர்றோம். அந்த டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி கட்டிக்கலாம். நீங்கள் இருக்கும்போது கட்டலாம், இல்லாதப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
இவ்வளோ கட்டுங்கன்னு நம்ம கட்டாயப்படுத்துறதில்ல. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வருஷம் பத்தல அப்படின்னா இன்னொரு 1 இயருங்க கூட சேர்த்து கொடுக்கலாம். ரொம்ப முடியாதவங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்திக்கலாம் இந்த விஷயத்தையும்.
டைம் கொடுக்கும். ஓகே. ம். ஓகே. இப்போ அட்வான்ஸ் பேமெண்ட்னா எவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்குண்ணா?
நீங்கள் அட்வான்ஸ்னால் 1 லட்ச ரூபா கொடுத்துட்டீங்கன்னா போதுங்க.
ஓகேண்ணா.
அதுலேருந்து நீங்கள் மாதம் மாதம் கட்டிக்கலாம்.
ஓகே
கட்டிட்டு நீங்கள் எப்போ க்ளோஸ் பண்ணுறீங்களோ அப்போ 6 மாதத்தில் முடித்தாலும் சரி, 1 இயரில் முடித்தாலும் சரி, 1 இயர் பத்தலைன்னா இன்னொரு வருஷம் சேர்த்து தரோம். அந்த அளவுக்கு
ஓகே, இது நல்ல ஆப்ஷனா இருக்கேங்க. 1 லட்ச ரூபாய் கையில இருக்கு. இப்போ ஒரு சீட்டு போட்டு வச்சிருப்போம், இல்லை யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருப்போம். அந்த 1 லட்சத்துக்கு ஒரு இடமே வாங்க முடியும்னு நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. அதுவும் 2.5 சென்ட் மினிமம் நீங்க எடுத்துக்க முடியுங்க 1 லட்சம் கொடுத்துட்டு. ஸோ ஒரு வருஷம் டைம் கொடுக்குறாங்க. அதுவும் இவ்வளவுதான் கட்டணும்னு இல்லை, நீங்க 5000மும் கட்டலாம், மாசம் மாசம் 50,000 கட்டலாம். இல்ல இடையிலேயே ஒரு பல்கான அமௌண்ட் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வருதுன்னா அதையும் நீங்க கொடுத்துடலாம். ஸோ மினிமம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் கரையம் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படியே முடியலையா அடுத்த ஒரு வருஷம் கூட நம்ம டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள கட்டி கரையம் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க எல்லாம் வந்து யோசிப்பாங்க. நம்ம கையில.
எல்லாரும் உடனே கிரையம் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி வந்து தவணைன்னு சொன்னாலும் மேக்ஸிமம் இதில் இப்போ நடந்தது எல்லாமே ஒரிஜினலாக ஓப்பனாகவே கிரையம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. ஆ.
வந்து ஃபஸ்ட்டு டே பார்க்குறாங்க, 1 வீக்கில் உடனடியே கிரையம் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
லோ பட்ஜெட்டுங்காட்டிக்கு. அதுவும் ஒரு சைட் 2 சைட் இல்லாமல் ஒரு 4 சைட் சேர்த்து எடுத்தாவே மொத்தம் 10 சென்ட் வருது. அந்த 10 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்றைக்கி போட்டு வச்சாங்கன்னா அது அப்படியே டபுள் மடங்கு ஆயிருது இல்லையா?
ஓகேண்ணா.
ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு நாங்கள் அதுக்கு ஷூரிட்டி கேரண்டியாக தரோம்.
கண்டிப்பா. ஸோ நீங்களும் நல்ல ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கா இருக்கணும். அதாவது இன்னைக்கு 1 லட்சம் ரூபா போடுறேன் அப்படின்னா அந்த 1 லட்சம் ஒரு 4 மடங்கு 5 மடங்கு ஆகணுங்கிற மாதிரியான ஒரு ப்ராஃபிட் பார்க்கணும்னா இது பெஸ்டான ஒரு சாய்ஸுங்க. அண்ட் வீடாவும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்றீங்க. வீடு எந்த மாதிரி பிளான்னா?
வீடு வந்து உங்களுக்கு உங்களோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கும் கட்டித்தரோம். நாங்கள் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
ஓகே. Basic plan.
ஒரு 16 லட்ச ரூபாயில் 2.5 சென்ட் இடம் ப்ளஸ் ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஒரு 16 லட்ச ரூபாயில் நல்லா தரமாகவே கட்டி கொடுக்குறோம். நம்ம வந்து குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல.
ஓகேண்ணா.
எல்லா பக்கமும் நம்ம ப்ராஜெக்ட் எல்லா பக்கமும் பார்த்துருக்கலாம். அதை எல்லாத்தையுமே தரமாக தான் கட்டி கொடுத்துருக்குறோம்.
Okay
இதுவும் வந்து லோ பட்ஜெட்டுங்கிறனால தரமாக இல்லாமலாம் இருக்காது, கரெக்டான மெத்தடில் கட்டி தந்துடுவோம்.
okay
இல்லை நீங்கள் டபுள் பெட்ரூமு டூப்ளெக்ஸ் மாடல் அந்த மாதிரி வேணுனாலும் உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் பிளான் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பப்படி.
okay. லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எப்படி அரேஞ்ச்?
லோன் வந்து LIC, HDFC நிறைய பேங்க்கில் டைஅப் வச்சுருக்கோம்.
ஓகே.
நாங்களே பண்ணி கொடுத்துட்றோம் லோனு. 80% பேங்க் லோனு. ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கையில் இருந்துச்சுன்னா ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா 10 லட்ச ரூபா கட்டினாங்கன்னா 20 லட்ச ரூபா லோன் வந்து பண்ணி கொடுத்துடலாம், அவங்க ப்ரொஃபைல் பொறுத்து.
ஓகேண்ணா. ஓகேங்க. இதுக்கு மேல அதான் இதுக்கு மேல என்னங்க வேணும்? ஒரு ஆன் ரோட்ல உங்களுக்கு வந்து ஒரு வீடு வேணும் அப்படின்னா மினிமம் 16 லட்ச ரூபா பட்ஜெட்ல இருந்தே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கா இருந்தாலும் இதை விட ஒரு பெஸ்ட் சாய்ஸ் கிடையாதுங்க. ஸோ thank you so மச்ண்ணா எங்களுக்காக இந்த ஒரு சைட் இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு.
Thank you.
நீங்களும் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், சீக்கிரமா உங்களோட பிளாட் வந்து நீங்க ஆக்குபை பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க, டைரக்டா வந்து விசிட் பண்ணுங்க. உடனே நம்ம வர்ஷா கார்டன்ல உங்களுக்குன்னு ஒரு சொந்தமா இடமோ இல்ல சொந்தமா வீடோ உடனே புக் பண்ணுங்க.